நாம வாழ்ற இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கிய பிரச்சனையா பார்க்கப்படுறது பிளாஸ்டிக். ஸோ இந்த பிளாஸ்டிக்கை அழிக்க முடியல அப்படின்ற விஷயமா தான் பார்க்கப்படுது. இதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க. பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து அதை வந்து அழிக்கணும் அப்படின்ற அழிகிற விதத்துல நாம தயாரிக்கணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இன்னைக்கு நாம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, இந்த உலகத்திலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குன்னு நம்ம நிறைய பதிவுல வந்து பதிவு பண்ணியிருப்போம். அப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எந்த நாடு அதிக அளவு பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து வீணாக்குறாங்க, பிளாஸ்டிக் குப்பைகளை தயாரிக்கிறாங்க, அவங்களால பிளாஸ்டிக் குப்பைகள் அதிகமா கடல்ல கலக்கப்படுது அப்படின்ற தகவலை தான் பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா, உலகத்திலே பிளாஸ்டிக் குப்பைகளை அதிகமாக தயாரிக்கும் நாடை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நடப்படும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்ப நாம இந்த உலகத்திலே பிளாஸ்டிக் குப்பைகளை அதிகமாக உருவாக்கும் நாடை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழ்ற இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவுகளால தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம ஊர்லயும் சரி, லோக்கல் தெருவுலையும் சரி, சந்து பொந்து எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் குப்பைகள் எக்கச்சக்கமா இருக்கும். ஒரு சின்ன இடம் இருந்தா கூட கண்டிப்பா அங்க ஒரு பிளாஸ்டிக் கவர் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஒரு இடம் கூட காலியா இல்லை அப்படின்னு பகிரங்கமா சொல்லலாம். எங்க போனாலும் நீங்க ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போனா கூட அந்த காட்டுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிளாஸ்டிக் கவரை பாத்திர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு பிளாஸ்டிக் வந்து மக்களோட இந்த உலகத்தோட ஒன்றி வந்துச்சுன்னு சொல்லலாம். சாப்பாட்டு பார்சல் பண்ணுவாங்கல்ல, பிளாஸ்டிக் கவர் வச்சு சுத்துவாங்க பார்த்தீங்கன்னா, அது போல இந்த உலகத்தை பிளாஸ்டிக் கவராலே ஒரு சுத்து சுத்தலாம். அந்த அளவுக்கு உலகத்துல பிளாஸ்டிக் வந்து கழிவு வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். எங்க பார்த்தாலும் மலை போல குவிச்சு வச்சிருப்பாங்க இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை. ஆனா வந்து சமூக ஆர்வலரும் சரி, சமூக அறிவியலாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவுகளால நமக்கு பேராபத்து ஏற்படும், அதாவது நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனோட அளவே குறையும் அப்படின்ற ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதிகப்படியான பிளாஸ்டிக்களை நம்ம உற்பத்தி பண்ணும்போது அது ஏதோ ஒரு விதத்துல டிராவல் பண்ணி கடலுக்கு தான் சென்றடையுது அப்படின்ற விஷயம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதன் மூலியமா கடல்ல ஒரு பெரிய பிளாஸ்டிக் நிலப்பரப்பே உருவாயிருக்கு அப்படின்ற விஷயத்த நாமளே வந்து வீடியோல பதிவு பண்ணியிருப்போம். நம்ம வீடியோல நீங்க லிங்க்ல செக் பண்ணீங்கன்னா தெரியும். இதன் மூலியமா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கடல்ல இருக்கக்கூடிய தாவரங்கள் மூலியமா தான் நமக்கு ஆக்சிஜனே அதிகப்படியா கிடைக்குது அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. அதாவது பூமியில இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவுல 70% அளவு கடல் மூலியமா தான் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குது அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு கேட்டா இந்த பதிவை நாமளே பதிவு பண்ணிருப்போம். ஆனா இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் அதிகமா கடல்ல கலந்ததுன்னா அதன் மூலியமா கடல்ல வளரக்கூடிய தாவரங்களோட வளர்ச்சி குறைஞ்சிரும். ஏன்னா மேல் பரப்புல பிளாஸ்டிக் வந்துச்சுன்னா சூரிய ஒளி கிடைக்கலன்னா கடல்ல இருக்கக்கூடிய தாவரங்கள் வளராது. இதனால கடல்ல கலந்து கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவும் குறையும். ஓகேங்களா? சிம்பிளா நம்ம போயிடுவோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம சீஃப் மினிஸ்டர் வந்து மஞ்சள் பை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வச்சாரு. ஸோ பிளாஸ்டிக் பையை அதிகமாக பயன்படுத்தணும். பிளாஸ்டிக் கவர்ஸோ பிளாஸ்டிக் பைகளோ நீங்கள் பயன்படுத்தினா அபராதம் விதிக்கப்படும், கடைகளுக்கு சீல் வைக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து தமிழ்நாடு அரசு வந்து முன்னெடுத்திருக்காங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும் அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படுது. இப்படி இருக்கக்கூடிய தருணத்துல பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நாடுகள்ல எந்த நாடு அதிகப்படியா பிளாஸ்டிக் குப்பைகளை பயன்படுத்துறாங்க, அவங்களால அதிகப்படியான பிளாஸ்டிக் குப்பைகள் உருவாக்கப்படுது அப்படின்றத பார்க்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு அதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மக்கள் தொகையில முதன்மையான இடத்துல இருக்கு. இந்தியாவுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சீனா இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய இரண்டாவது இடத்துல இருக்கு. உலகத்திலே மக்கள் அதிகமா வாழக்கூடிய மக்கள் தொகை கொண்ட நாடுகளா இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல கூட அந்த அளவுக்கு பிளாஸ்டிக் குப்பைகள் வந்து வீணடிக்கப்படலை. ஆனா உலகத்திலே மக்கள் தொகை குறைவாய் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது மூன்றாவது நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய அமெரிக்கா தான் பாத்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகப்படியான பிளாஸ்டிக் குப்பைகளை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கு அப்படின்ற அதிர்ச்சி தகவலை தான் இந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. ஸோ உலகத்திலே பார்த்தீங்கன்னா அதிக அளவு குப்பைகளை வீணடிக்கக்கூடிய, அதாவது பிளாஸ்டிக் கழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அமெரிக்கா தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 42 மில்லியன் டன் பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காங்க. அவங்க வல்லரசு நாடா இருந்தும் நிறைய கண்டுபிடிப்புகள் நிறைய விஷயங்களை அவங்க முன்னோடியா இருந்தாலும் ஆனா அதிகப்படியா அவங்க பிளாஸ்டிக்கை பயன்படுத்துறாங்கன்றத இந்த ஆய்வறிக்கை, அதாவது உலக சுகாதார ஆய்வறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருக்கு. அமெரிக்கா தான் உலகத்திலேயே அதிக பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை உருவாக்குறதுக்கு காரணமா இருக்கு அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சீனாவை விட ஒரு மடங்கு அதிகம்ன்றாங்க. சீனா அதிகப்படியா பிளாஸ்டிக் கழிவுகளை உற்பத்தி பண்றாங்க, பிளாஸ்டிக் கழிவுகளை ஏற்படுத்துறாங்க. ஆனா அவங்களே காட்டிலும் ஒரு மடங்கு அதிகமா வந்து அமெரிக்கா பண்ணுதுன்றதை இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுகளோட கம்பேர் பண்ணும்போது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் இருக்கு. ஸோ இது ஆய்வறிக்கை மேலும் வந்து அவங்க ரொம்ப டீட்டெயிலா சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 33 கோடி இருக்கு. நம்மளை விட காட்டிலும் 3 மடங்கு மக்கள் தொகை அவங்க குறைவா இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொகையில ஒரு தனிநபர் ஒரு ஆண்டுக்கு எத்தனை கிலோ பிளாஸ்டிக் குப்பையை வெளியிடுறாருன்னு பாத்தீங்கன்னா 130 கிலோ பிளாஸ்டிக்கை ஒரு தனிநபர் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அங்க மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 20 பில்லியன் வந்து குப்பையை வந்து வீணடிக்கிறாங்க. அதை பிரிச்சு அவங்க மக்கள் தொகை மீது தனி நபர் மீது சுமத்துனா ஒரு தனி நபர் 130 கிலோ கிராம் பிளாஸ்டிக் குப்பையை வந்து உற்பத்தி பண்றாரு. ஒரு தனி நபருக்கு 130 கிலோ பிளாஸ்டிக் வந்து தேவைப்படுது ஒரு ஆண்டுக்கு.
அப்படின்றத அந்த ஆய்வறிக்கை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 99 கிலோகிராம் குப்பையை வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனிநபரும் 99 கிலோ குப்பையை வந்து வேஸ்ட் பண்றாங்க, பிளாஸ்டிக் குப்பையை உருவாக்குறாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தென் கொரியா, சவுத் கொரியான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, 88 கிலோ ஒவ்வொரு தனிநபரும் சவுத் கொரியால இருக்கிற மக்கள்ல ஒவ்வொரு தனிநபர் மீதும் 88 கிலோகிராம் வந்து பாத்தீங்கன்னா குப்பையை வந்து அதிகமா வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆய்வறிக்கையில பாத்தீங்கன்னா அமெரிக்கா முதலாவது இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட அளவுல அவங்க வந்து கிலோகிராம் அளவுல வந்து குப்பையை வீணடிக்கிறாங்க. இவங்க அடுத்தபடியா பிரிட்டனும் சவுத் கொரியாவும் பாத்தீங்கன்னா அதிக அளவுல குப்பைகளை வந்து பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி அதை குப்பை கழிவுகளா வெளியேற்றுறாங்க அப்படின்றத இந்த ஆய்வுகள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. உலக அளவுல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் உற்பத்தி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1966ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா வெறும் 20 மில்லியன் தான். அதாவது 1966ஆம் ஆண்டு மொத்தமா உலகத்துல உற்பத்தி பண்ண பிளாஸ்டிக் அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கன்னா வெறும் 20 மில்லியன் தான், 20 மில்லியன் டன்னு. ஆனா இப்போ 2015 சமீபத்துல எடுத்த ஆய்வறிக்கையில பாத்தீங்கன்னா 381 மில்லியன், அதாவது அதை விட 20 மடங்கு அதிகமாயிருக்கு. அரை நூற்றாண்டுல வந்து பாத்தீங்கன்னா 20 மடங்கு அதிகமாயிருக்கு பிளாஸ்டிக்கை வந்து மக்கள் வந்து பயன்பாட்டுக்கு எடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்திருக்காங்க. இன்னும் போக போக இப்படியே வந்து டிராவல் பண்ணிட்டே இருந்தா இந்த உலகம் முழுவதும் மண்ணே இருக்காது, அதாவது லேண்டே தெரியாது. எங்க தோண்டினாலும் எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் தான் இருக்கும், மண்ணு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும் அப்படின்ற ஆய்வறிக்கையில அதிர்ச்சி மூட்டும் தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிளாஸ்டிக் கழிவுகளை நாம பயன்படுத்தாம, பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம பயன்படுத்தாம நாம இருக்க முடியுமோ, அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் மக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை பயன்படுத்தலாம், இல்லை நீண்ட காலமாக பயன்படுத்தக்கூடிய விதத்துல தயாரிக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை நம்ம பயன்படுத்தலாம். சும்மா ஜஸ்ட் யூஸ் பண்ணி தூக்கி போடுற பிளாஸ்டிக் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத இந்த ஆய்விற்கு தெரியப்படுத்திருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம், ரொம்ப ஈஸியா மக்கள் வந்து வீணடிக்கக்கூடிய பிளாஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வாட்டர் can. So இந்த 20 மில்லியன் சொன்னாங்களா, இந்த 20 மில்லியன்ல 75% வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கேன்ஸ் தான் அதிகமாக வந்து எல்லா நாடுகள்லையும் பயன்படுத்தி வீணாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணா கூட வாட்டர் can தான் வைக்கிறாங்க, சின்ன வாட்டர் can. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வச்சு அதில் வந்து தண்ணி ஊற்றி கொடுப்பாங்க, அது எளிதில் வந்து மக்கக்கூடியது. ஆனால் வாட்டர் கேனாக அதை கன்வெர்ட் ஆகி நம்ம வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது எளிதில் வந்து அது மக்காத பொருளாக தான் பார்க்கப்படுது. ஸோ சின்ன சின்ன விஷயத்தோட பார்த்தீங்கன்னா இப்போ பந்தா ஸ்டைலு இனிமே வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி கட்டத்துக்கு நம்ம போயிட்டோம். இல்லை ஆப்ஷன் இருந்தாலும் அதை நாம பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா அவங்க வச்சாங்க வாட்டர் can, இவங்க வச்சாங்க ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அதுக்கு வச்சாங்க வாட்டர் can, நம்மளால வைக்க முடியாதா, நாம ஏன் தண்ணி ஊற்றிக்கிட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா பிளாஸ்டிக் கழிவுகள் ஏற்படுது. அதிக பிளாஸ்டிக் கழிவுகள் ஏற்பட ஏற்பட நமது உலகத்துக்கு நாமளே வந்து ஆபத்தை விளைவிக்கிறோன்றதுதான் இந்த ஆய்வறிக்கையில சொல்ற. WHO கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகப்படியா பிளாஸ்டிக் உற்பத்தி ஆவதன் மூலியமாவே இந்த உலகம் கொஞ்சம் கொஞ்சமா அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்திலே எந்த நாடு அதிகப்படியா பிளாஸ்டிக் குப்பையை வீணடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்கள தெரிஞ்சுப்பாங்க இந்த உலகத்திலேயே அமெரிக்கா தான் அதிகப்படியான குப்பையை வீணாக்குறாங்க அந்த விஷயத்த. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நடப்படும் அப்படின்ற விஷயத்த நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இதே போல ஒரு நல்ல தகவலோடும் நல்ல பதிவோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.